அன்பு கழுமிய தமிழர் வாழ்வியல் புலனத்தினுடைய அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவரையும் பெண்ணாடம் முத்துஜோதி மிக்க பணிவன்போடு வணங்கி மகிழ்கிறேன். இன்று தமிழர் ஆழ் ஆய்வுரை நாற்பத்தி ஐந்தை உங்கள் முன்னே வழங்குவதிலே நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். பாண்டியருடைய வைகை ஆற்றங்கரை நாகரிகத்தை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கிறோம். பாண்டியர்களுடைய கலை வளர்ச்சி பண்பாட்டை பற்றி இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். நான் முன்பு கூறியது போல, சிந்தித்தது போல, உலக நாகரிகங்கள் ஆற்றங்கரையிலே தோன்றுவதற்கு காரணம் என்ன என்ன என்பதை நான் கோடிட்டு காட்டியிருந்தேன். இந்த ஐந்து திணைகளாக தமிழர்கள் பிரித்ததை பற்றி நாம் பலகால் சிந்தித்திருக்கிறோம். மலையும் மலை சார்ந்த பகுதியை குறிஞ்சி, அவன் தூங்கி எழுந்ததிலிருந்து இரவு படுக்கிற வரையில் திணைப்புணம் காப்பதோ, அங்கு வரும் விலங்குகளை விரட்டுவதோ, அல்லது திணைப்புனை இல்லாத பொழுது காட்டில் சென்று வேட்டையாடுவதோ, வேட்டையாட மிருகங்களை உணவாக சமைப்பதோ, இப்படியாக அவர்கள் வாழ்க்கை ஒரு பெரிய மனை வீடு என்றெல்லாம் இல்லாமல் மலைகளிலேயும் ஓரங்களிலேயும் குடிசைகளிலேயும் வாழ்ந்தவர்கள் வாழ்நாள் முழுவதும் தங்களது வாழ்வியலுக்காகவே செலவிட வேண்டியிருந்தது, உணவுக்காகவே பெரும்பாலும். அதுபோலத்தான் காடும் காடு சார்ந்த பகுதியை நாம் முல்லை என்போம். அங்கே வா வாழ்களுடைய ஜீவாதாரம் ஆடு மாடுகளை மேய்த்தல் தான், கால்நடைகளை மேய்த்தல் தான். இன்று கூட நீங்கள் பார்க்கலாம், கிராமப்புறங்களிலே ஆடு மாடு மேய்ப்பவர்கள் காலையிலே ஆறு மணிக்கு கஞ்சி கலயத்திலே அந்த கஞ்சி உணவையும் ஒரு கோலிலே கட்டி பின்னால் வைத்துக் கொள்வார்கள். ஆடுகளையோ மாடுகளையோ ஓட்டிச் சென்றால் கானகமெல்லாம் தேடி செல்வார்கள். நாள் முழுவதும் ஓட்டி அங்கங்கே இருக்கிற புல்வெளியிலே மாடுகளை மேய்த்து எங்கு நீர்நிலை தென்படுகிறதோ அங்கே கால்நடை அழைத்துச் சென்று ஆடு மாடுகளுக்கு நீர் புகட்டி மாலையிலே சூரியன் மறையும் நேரத்திலே தான், இருட்டு நேரத்திலே தான் திரும்பி வருவார்கள். அதுபோல அந்த இடையர்களுடைய அந்த முல்லை மக்களுடைய பெண்டிர்கள் நாள் முழுவதும் பால்களை அந்த மாடுகளிலிருந்து கறப்பது, அவளை கொண்டு போய் ஊர் ஊராக விற்பது, அந்த மாட்டு பாலிலிருந்து தயிர் மோர் செய்வது, வெண்ணெய் கடைவது, வெண்ணெய் எடுப்பது, அந்த மோரையும் தயிரையும் வெண்ணையும் விற்பனை பொருளாக்குவது, அந்த ஆடு மாடுகளுக்கு போஷணை செய்வது, அவர்களை குளிப்பாட்டுவது, இது போன்ற செயல்களிலே அவர்கள் வாழ்க்கை நாள் முழுவதும் கழிந்துவிடும். ஆக முல்லை நில மக்களுக்கும் தன் ஜீவாதாரத்தை பார்த்து கொள்வதிலேயே அவர்கள் நேரம் முழுவதும் சென்றுவிடும்.
அதுபோல நெய்தல் நிலம் என்று எடுத்துக்கொண்டால் கடல் கடல் சார்ந்த பகுதி. காலையிலே அவர்கள் சென்றால் கடலிலே மாலையிலே தான் திரும்பி வருவார்கள். தினசரி அன்றாட வாழ்க்கை அவருடைய வாழ்க்கை திரும்பி வந்தால்தான் நிலை. அப்படி ஒரு நிலையற்ற வாழ்க்கை அவர்களுக்கு. அதே நினைவிலே வீட்டில் இருக்கிற பெண்களும் கணவன் நல்லபடியாக திரும்பி வர வேண்டுமே கடலில் இருந்து என்று அவர்கள் வேண்டுவார்கள். நேற்று மீந்து போன மீன்களை அதை காய் வைப்பதும் கருவாடு ஆக்குவதும் அந்த மீன்களை கொண்டு போய் விற்பதும் நாள் முழுவதும் அந்த பணியிலே அவர்கள் இருப்பார்கள். ஆக நெய்தல் நில மக்களுடைய வாழ்க்கையும் நாள் முழுவதும் தனது ஜீவாதாரத்தை வாழ்வியலை சந்திப்பதற்காகவே நாள் முழுவதும் அவர்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. பாலைநில மக்களை பற்றி சொல்ல வேண்டாம், அப்படி ஒரு நிலைமை தமிழகத்தில் இல்லை. மழை குன்றிய பொழுது இருக்கிற நிலங்கள் தான் பாலைநிலம். இந்த மூவருக்குமே நிலைமை எப்படி என்றால் பாலைநிலத்தை பற்றி நாம் சொல்ல வேண்டியதில்லை. ஆக ஐந்து திணைகளிலே ஐந்து நில பாகுபாடுகளிலே இந்த நீர் சார்ந்த இந்த மருதநிலத்தை தவிர மற்ற எல்லோருக்கும் அவள் வாழ்நாள் முழுவதும் அவன் பெரும் பகுதி, ஒரு நாளுடைய பெரும் பகுதி உணவு தேடலுக்கும் வாழ்வதற்குமே சரியாக போகிறது. ஆனால் மருதநில மக்களுக்கு நிலைமை அப்படி இல்லை. ஆற்றிலே முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாளும் நீர் ஓடி வருகிறது. அந்த நீரானது பல வாய்க்கால் வழியாக புகுந்து, இன்றைக்கும் சொல்லுவாங்க தஞ்சாவூர் மாவட்டத்தில் காலால் மடைமாற்றிட்டு போயிட்டே வரலாம், குனிந்து மண் வெட்டி எடுத்து வெட்ட வேண்டிய அவசியம்னா அவ்வளோ நீர் பெருக்கு, எங்கே பார்த்தாலும் நீர்மயமாக இருக்கிறது. ஒரு நீரினுடைய அருமை அவளுக்கு தெரியாது. அந்த ஆறு பெருக்கெடுத்து வந்து காலால் கால்வாய் வழியாக ஓடி வந்து நிலங்களிலே வழிந்து மறுபடியும் அது வாய்க்காலிலே விழுந்து மறுபடியும் ஆற்றிலே கலந்து கடலிலே போய் கொண்டிருக்கிறது. ஆக அவர்களுக்கு உழைப்பற்ற ஒரு நிலையிலே பெரும்பாலும் நெல் தானியங்கள் சகலமும் காய்கறி அத்தனையும் விளைகின்றன. அதுவும் அவர்கள் தேவைக்கு விட மிக அதிகமான பல மடங்கு விளைகிறது. ஆகிய அவர் வாழ்க்கையிலே இன்று நாளைக்கு உணவுக்கு என்ன செய்வோம் என்கிற நிலை அவர்களுக்கு இல்லை. இதுதான் மருதநில மக்கள், ஆற்றங்கரை மக்களுடைய அளப்பரிய வாழ்க்கை. ஆகியோர்களுக்கு ஓய்வு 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 தான். மற்ற நான்கு நிலத்தார் போல ஓய்வற்ற வாழ்க்கை இவர்களுக்கு இல்லை. ஓய்வு என்பது இவர்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். ஆக ஆற்றங்கரையில் வாழ்கிற மருதநில மக்களுக்கு தானாக உணவுப் பொருள் விளைவதாலே அப்படியே உழைக்க வேண்டியிருந்தாலும் ஒரு ஆறு மாதத்தில் ஒரு முறை இருமுறை உழைப்பது தான். மற்ற நாட்களெல்லாம் ஓய்வு தான். ஆக ஓய்வு பெறுகிற வாழ்க்கை பெறுகிற பொழுது ஓய்வு மட்டுமல்ல, அவர்கள் தேவைக்கு அதிகமாக விளைகிற தானியங்கள் விற்பதால் வருகிற உபரி பொருட்கள், வருமானம், பொருளாதாரம். ஆக பொருளாதாரமும் தானாக பெறுகிறது, உண்ண உணவும் தானாக பெருகுகிறது. இப்படி உணவுக்கும் பஞ்சமில்லை, பொருளுக்கும் பஞ்சமில்லை, பணத்திற்கும் பஞ்சமில்லை, பொற்காசுகளுக்கும் பஞ்சமில்லை, ஓய்வுக்கும் பஞ்சமில்லை. இந்த சூழ்நிலை தான் உலகத்திலே ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்களுடைய வாழ்க்கை தரமாக இருக்கிறது. இப்பொழுது நமக்கெல்லாம் புரிந்திருக்கும் ஏன் உலக நாகரிகங்கள் எல்லாம் ஆற்றங்கரையிலே வளர்ந்தன.
ஓய்வுதான் காரணம். ஓய்வாகிற பொழுது அவர்கள் மனமகிழ்ச்சியோடு பாடுகிறார்கள், ஆடுகிறார்கள், குதிக்கிறார்கள், கலை பிறக்கிறது. நிறைய நூல்களை கற்கிறார்கள், வாதம் செய்கிறார்கள், யாப்பனம் படிக்கிறார்கள், வியாக்கரணம் படிக்கிறார்கள், இலக்கணம் படிக்கிறார்கள், அறிவு வளர்கிறது, தமிழ் மொழி வளர்கிறது, அந்தந்த வட்டாரத்து மொழி வளர்கின்றது, இலக்கணம் வளர்கிறது, கலை வளர்கிறது, இசை வளர்கிறது, பாடுவதாலே ஆடுவதாலே கூத்து வளர்கிறது. இன்னும் ஓய்வு நேரங்களிலே ஆர்வம் உள்ளவர்கள் ஓவியம் வரைகிறார்கள், ஓவியக்கலை வளர்கிறது. ஓவியம் வரைந்து பின்பு அதை சிற்பமாக மாற்றுகிறார்கள், சிற்பக்கலை வளர்கிறது. மகிழ்ச்சியினுடைய துள்ளலாக, விள்ளலாக, மிகுதியாக விழாக்கள் எடுக்கிறார்கள். பதினஞ்சு நாள், பத்து நாள், பன்னெண்டு நாள் விழாக்களிலே பலவிதமான கலைகள் வளர்கின்றன, மகிழ்ச்சி பொங்குகிறது. இப்படி மனித வாழ்க்கை ஒரு மேம்பட்ட நாகரிக நிலைக்கு செல்வதற்கு காரணமாக இருப்பது நீர்தான். அதனால்தான் நீரின்றி அமையாது உலகு என்று திருவள்ளுவர் சொன்னார். இந்த நீர்தான் நாகரிகத்தினுடைய உயிர் நாடி. அதனால்தான் ஆற்றங்கரையிலே தான் இந்த பண்பாடு வளர்ந்தது என்று ஒரு வரியாக சொல்வார். பண்பாடு வளர்ச்சி என்றால் அது ஆற்றங்கரையிலே தான். மற்ற இடத்துல பண்பாடு இல்லை என்று பொருள் அல்ல. பண்பாடு மிகுதியாக வளர்வதற்குண்டான ஏதுக்கள் மற்ற காரணிகள் அதிகமாக இருப்பது இந்த ஆற்றங்கரையிலே தான். அதனால்தான் பண்பாடுடைய வளர்ச்சியாக அதை சொல்வார்கள். ஆக பசி என்பதே இந்த ஆற்றங்கரையில் வாழ்கிற மக்களுக்கு இல்லை பெரும்பாலும். அதனால்தான் மற்ற நிலங்களிலே இந்த பசியை பற்றி பாட வேண்டிய சூழ்நிலை அவைக்கு வந்தது. அது மருதநிலத்திலே பாடவில்லை, அது மற்ற நிலங்களிலே பாடுகிறார். என்ன பாடுகிறாள்? மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, தாளாண்மை, தேனின் கசிவந்த சொல்லியர் மேல் காமுறுதல், இந்த பத்தும் பத்தும் வந் பசி வந்திட பறந்து போம். என்ன அழகான பாருங்க. அந்த நிலை இல்லை இந்த ஆற்றங்கரை வாழ் மக்களுக்கு. இந்த ஆற்றங்கரையிலே வாழ்கிற மக்கள், வைகை போன்ற மதுரை நகரிலே வாழ்கிற மக்கள் பசி என்பதை அறியாதவர்கள். அதனால்தான் அந்த பசியினுடைய துன்பத்தை இங்கு பாடாமல் வேற்று மன திணைகளிலே பாடினார்கள். குடிபிறப்பு அழிக்கும், பசியினுடைய கொடுமை பாடுறார் பாருங்க ஒரு புலவர். குடிபிறப்பு அழிக்கும், விழுப்பம் கொல்லும், பிடித்த கல்வி பெரும் புனை விடுவும், நாண்அணி களையும், மாண்எழில் சிதைக்கும், பூண் முலை மாதரொடு புறங்கடை நிறுத்தும், பசிப்பிணி என்னும் பாவி. சீத்தலை சாத்தனார் பாடுறார். அதனால் காணோர், கேளார், கால்முடப்பட்டோர், பேணுனர் இல்லோர், பிணி நடுக்குற்றோர் முதலியவர்களுக்கு உணவு வழங்குவதே சிறந்த அறம் என்று சொல்ல வேண்டிய அவசியம் வந்தது. அதனால்தான் மதுரை மாநகரிலே இந்த அறச்சாலை என்கிற ஒரு பெரிய அறச்சாலை இருந்து அத்தனை பேருக்கு உணவிடுகிற ஒரு பெரிய அறச்சாலை இருந்ததாக நமது இலக்கியங்கள் பாடுகின்றன.
அதனால்தான் இந்த ஆற்றங்கரை நாகரிகத்தை இவ்வளவு சிறப்பாக நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. அந்த அளவிலே வைகை ஆற்றங்கரையுடைய நாகரிகம் மிக சிறந்த ஒரு நாகரிகமாக நமது தமிழ் இலக்கியங்கள் சொல்கின்றன. அதனால்தான் கலைகள் வளர காரணமாக இருந்தது. அதான் நான் வந்து இந்த வாரம் இந்த உரையிலே வைகை ஆற்றினுடைய கலை வளர்ச்சியை பற்றி சிந்திக்கலாம் என்று நான் சொல்லியிருந்தேன். இப்போ இசைக்கலை என்கிற பொழுது அல்லது இசையும் கூத்தும் என்கிற பொழுது, கட்டிடக்கலை வளர்ச்சி என்கிற பொழுது எல்லாமே இந்த ஆற்றங்கரை நாகரிகத்தினுடைய சிறப்பாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இசை என்றாலே மனித மனங்களை இசை வைப்பது தான். ஒரு யானை வந்து தான் ஒரு ஒரு பழம் பாடல் சொல்லுகிறது, திணைக்கதிர்களை ஒரு உண்பதற்காக ஒரு யானை ஒன்று வருகிறது. அங்கே குரத்தி ஒருவள் அழகிய குரலிலே அழகிய தமிழ் பாடலை பாடுகிறாள். அந்த பாடலை கேட்டு மயங்கி திணைக்கதிர்களை உண்ணாமல் அப்படியே அந்த யானை உறங்கிடுதான் என்கிற ஒரு செய்தியை ஒரு பழம்பாடல் ஒன்று அழகாக குறிக்கிறது. அதனால் கபிலை ஏற்ற காளைகளை உழவன் பாடும் பாட்டை கேட்டுக்கொண்டே நீர் இறைக்குமா. இந்த உழவன் பாடிக்கிட்டே இருப்பான், கவலை ஓட்டுகிற பொழுது, ஏறி இறைக்கிற பொழுது, ஏற்றம் இறைக்கிற பொழுது. அப்போ அந்த காளைகளை அந்த பாட்டை கேட்டுக்கிட்டே அந்த உடல் துன்பம் தெரியாமல் உழைக்குமா. அதனால் இது போன்ற செய்திகள் எல்லாம் அதை வந்து கபிலை ஏற்ற காளைன்னு சொல்லுவாங்க. அது உழவன் பாடும் பாட்டை கேட்டுக்கொண்டே நீர் இறைக்குமா. பண்டங்களை ஏற்றிச் செல்லும் வண்டிகளில் பூட்டப்பெற்ற மாடுகள் வண்டியினுடைய அந்த சக்கரம், அது தேய்மான சத்தம் இருக்கு பாருங்கள், அந்த சத்தத்தை கேட்டுக்கிட்டே போகுமா. இவனுடைய கற்பனை தான். ஆனால் மாட்டுக்கு அந்த இசை தெரிஞ்சிருக்கலாம், அந்த சத்தம் வந்து கொண்டே இருக்கும் இல்லைங்க. அதனால் பண்டங்களை ஏற்றி செல்கிற அந்த வண்டியில் பூட்டப்பட்ட அந்த மாடுகள் வண்டிக்காரரது பாட்டு ஓசையில் ஈடுபட்டு கொண்டே தன் துன்பத்தை மறந்து நடத்தலை இன்றைக்கு கூட நம்ம பார்க்கிறோம். குழந்தை தாயின் தாலாட்டு பாடலில் ஈடுபட்டு உறக்கம் கொள்கிறது. இவ்வாறு இந்த இசைக்கு வந்து பல சிறப்பான செய்தி இருக்கிறது. அந்த இசையை நம் முன்னோர்கள் மிக ஆய்ந்து தோய்ந்து வளர்த்தார்கள். அதற்கு காரணம் வைகையாறு போன்ற ஆற்றங்கரைகள் தான், ஆற்றங்கரை நாகரிகங்கள் தான். நம் முன்னோர்கள் குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இழி, விளரி, தாரம் என்று ஏழு இசையாக பார்த்தார்கள். இன்னைக்கு வந்து பின்னால் வந்து அதை சட்ஜமம், ரிஷபம், காந்தாரம் சமஸ்கிருதமாக மாற்றிவிட்டார்கள். சரிக பதனிசி பதனிசாங்கிறத அந்த எழுத்துக்கள்லாம் வடமொழி சொற்களுடைய முதல் எழுத்துக்கள். இப்போ சட்ஜமம்னா சா, ரிஷபம்னா ரி, காந்தாரம்னா கா, மத்தியமம்னா மா, அது போல் தைவதம்னா தா. ஆக இது போல் தமிழகத்திலே தமிழுடைய இசை எப்படி இருந்ததுன்னா இந்த மாதிரி இருந்தது. குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இழி, விளிரி, விளரி, தாரம், ஏழு இசைகள். அதை பல பண்களாக பின்னால் அதை பிரித்தார்கள். ஒவ்வொரு நிலத்திற்கும் உரிய பண்வகைகளையும் பிரித்தார்கள். இசை கருவிகளையும் கண்டறிந்தார்கள். இந்த விவரங்கள் முழுவதும், செய்திகள் முழுவதும் சங்க நூலிலே மிக பறக்க இருக்கிறது. நம்ம தொல் தொல்காப்பியத்தில் தொடங்கி சிலப்பதிகாரம் வரையிலும் கூட நிறைய இசை சம்பந்தமான குறிப்புகள் கிடைக்கின்றன.
பல்லவர் காலம்தான் தேவார காலம் என்று சொல்வார்கள். பிற்கால சோழர் காலத்தில் உள்ள தமிழிசை, பல்லவர் கால தமிழிசை, இசைக்கருவிகள் பல வழக்கில் இருந்ததாக நம்ம சங்க நூல்கள், கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. நம் முன்னோர்கள் இசையால் இறைவனை வழிபட்டார்கள். இசையில் வல்ல பாணரையும் பாடினியும் நன்கு ஆதரித்தார்கள். மன்னர்கள் அப்படி ஆதரித்தார். என்ன இசைக்கலை வளரணும். அதான் பெரிய பெரிய கோயில்களெல்லாம் ஆடல் மகளிர் பலர் அமர்த்தப்பட்டிருந்தார்கள். நமது அமெரிக்க வாழ் எனது மகளார் கூட ஒரு கருத்து இன்று இன்று தான் தெரிவித்திருந்தார்கள். இந்த தேவதாசிங்கிற சொல்லி என் மனசை புண்படுத்துகிறதப்பா என்று சொல்லியிருந்தார்கள் அவர்கள். தமிழர்களுடைய மரபிலே தேவதாசி என்று ஒன்று இல்லை. பல்லவர் காலம், சோழர் காலம், பிற்கால சோழர் வரையில் கூட தேவதாசி, தேவ மகளிர் தான், தேவர் அடியார்கள் அவர்கள். அவர்கள் இறைவனுக்காக ஒப்படைக்கப்பட்டவர்கள். கணவனையே பதியிலார்னு பேரு, பதி இல்லாதவர்கள். அப்படி பதி யாருன்னு ஒன்று ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் இறைவன் தான் பதி அவர்களுக்கு. மனிதர் பதியிலார், மனிதர்களை பதியாக கொள்ளாதவர்கள்னு அர்த்தம். பதியிலார்னா இறைவனை பதியாக ஏற்றுக்கொண்டவர்கள், தேவருடைய அடியார்கள், இறைவனுக்கு தொண்டு செய்ய வந்தவர்கள், தேவ மகளிர்கள் அவர்கள். அந்த தேவர் அடியார்களை தேவதாசிகளாக மாற்றியது பின்னால் வந்த தமிழை தமிழாக இல்லாத ஆட்சியாளர் காலத்தில் தான் மாறியது. அதுதான் அப்பொழுதுதான் அந்த பெண்ணுக்கு அந்த அவலம் வந்து சேர்ந்தது. பின்னால் நாம் பார்க்க போகிறோம் அதை. ஆகினால அந்த கோயில்களிலே அந்த இசை, கலை, கூத்து, பண் போன்றவற்றை வளர்ப்பதற்காகவே, இறைவனுக்கு தொண்டு செய்வதற்காகவே பெண்கள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் இந்த கலைகளில் மிக வல்லவர்களாக இருந்தார்கள். அவர்கள் அவருடைய ஒருவர் விரலும் முகமும் கண்ணும் அத்தனையும் மொழி பேசும், இனிய குரலாலை பாடுவார்கள், பதம் பிடித்து ஆடுவார்கள். இப்படி இசைக்கலை வளர்த்தவர்கள் அந்த தேவர் அடியார்கள், தேவர் மகளிர்கள். அதனால் இந்த பெரும் கோயில்களெல்லாம் அந்த ஆடல் மகளிர் பலர் அமர்த்தப்பட்டிருந்தார் அந்த காலத்திலே. இந்த மதுரை கல்வெட்டுகளிலே, பல ஊர் கோயில்களிலே, பாண்டியருடைய கல்வெட்டுகளிலே இந்த ஆடல் கலை பற்றியும் ஆடல் மகளிர் பற்றியும் நிறைய செய்திகள் வருகின்றன. அதனால் அவர்களுக்கெல்லாம் தனிப்பட்ட தெரு, தனிப்பட்ட வீடு, அந்த தெருவுக்கு யாரும் போக முடியாது. அப்படிலாம் ஒரு பாதுகாப்பான தெருவான்று இருந்தது. அவர்களுக்கு கவலையற்ற நிலையில் நடனக்கலை, இசைக்கலை, ஓவியக்கலை வளர்ப்பதற்காக எந்த கவலையும் இல்லாமல் அவ்வளோ பொருள் வசதி கொடுத்து வைத்திருந்தான் மன்னன். வேறு உலகில் சிந்தனை அவர்களுக்கு இல்லை. அவர்களுக்கு வந்து விழா காலங்களிலும் கோயிலுடைய சிறப்பு நாட்களிலும் பொது இடங்களிலே அவர்கள் நடனமாடி இசைக்கலையும் நடனக்கலையையும் கூத்துக்கலையும் அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். அதனால் எப்படி அந்த காலத்தில் நடனக்கலை விளங்கியது என்பதற்கு கம்பராமாயணத்தில் ஒரு பாடல் வரும்.
நெய் திரள் நரம்பில் தந்த மழலையின் இயன்ற பாடல். பாடல் எப்படி பாருங்க. நெய் திரள் நரம்பில் தந்த மழலையின் இயன்ற பாடல். தைவரு மகர வீணை தன்னுமை, உமைனா மிருதங்கம், தைவரு மகர வீணை தன்னுமை தழுவி தூங்க கைவழி நயனம் செல்ல கண்விழி மனமும் செல்ல ஐயனுன் இடையர் ஆடும் ஆடக அரங்கு கண்டார். எப்படி தமிழ் இசையை அபிநயம் பிடித்து நாட்டியத்தோடு கண்கள், விரல்கள், முகங்கள், உடல்கள் அத்தனை அமயம் காட்டுதான் இப்படி பா சொல்கிறார்கள் அந்த இசைக்கலையிலே. அப்படி சிறந்திருந்தது வைகை ஆற்றங்கரையிலே அந்த கலை நுண்மான் நுண்புலங்கள். அதுபோல் கட் கட்டிடக்கலையிலேயும் மிக சிறந்து விளங்கியவர்கள் தமிழர்கள். நம்ம சோழர் காலத்தில் நான் சொன்னது போல பாண்டியருடைய கோயில்களும் கற்றளிகளும் மிக சிறப்பாக, இப்போ மதுரை கோயில் எடுத்துட்டிங்கன்னா சிற்பம் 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 கொட்டி கிடக்கும். அதுபோல தான் நீங்கள் திருப்பெருந்துறை எடுத்துக்கொண்டால் ஆவுடையார் கோயிலிலே அளப்பரிய சிற்பங்கள். அங்கே இந்த கொடுங்கை இருக்குங்களே, கொடுங்கைன்னா சன்ஷேடுன்னு சொல்கிறாங்க பாருங்க. கட்டடங்கள்லாம் மண்டபங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி வளைவாக இருக்கும், தண்ணி மழை தண்ணி உள்ளே வராமல் இருக்குது. ஏன்னா ஒரு ஒன்றடி ரெண்டு அடி மூணு அடி இருக்கலாம். அஞ்சரை அடிக்கு மேலாக ஆறு அடிக்கு உட்பட்ட அளவில் கொடுங்கைகள் அமைத்திருக்கிறார்கள் திருப்பெருந்துறையிலே. அதில் முறுக்கு கம்பி, இரும்பு போல்ட்டு எல்லாம் இருக்குது. அது எப்படி பண்ணால் ஆயிரம் வருஷம் முன்னே அப்போ இரும்பு இல்லை, அது கல்லிலே அப்படி வடித்திருக்கிறார்கள். அவ்வளோ கலைத்திறன். அதனால்தான் இந்த சிற்பக்கலை வல்லுநராக சிற்பக் கல்லூரியுடைய முதல்வராக இருந்தார் கணபதி ஸ்தபதி. அவர் ஒரு கூட்டத்தில் சொன்னார், இன்று வரையிலே ஸ்தபதிகளாகிய நாங்கள் ஒரு கோயிலுடைய ஒரு மண்டபத்தினுடைய கற்சிற்பத்தை செய்வதற்கு முன்னாலே ஒரு அக்ரிமெண்ட் போடுவாங்கல்ல, அந்த உடன்படிக்கை தாளிலே திருப்பெருந்துறை ஆவுடையார் கோயில் கொடுங்கை தவிர மற்ற எல்லா பணியும் நாங்கள் செய்ய சம்மதிக்கிறோம் தான் எழுதுவாங்களா இன்னை வரையில். அதுக்கு அவ்வளோ மரியாதை, அதற்கு சமமாக இன்று யாரும் செய்ய முடியாதுங்கிறதுக்காக அப்படி இருக்கும். அப்படி பாண்டியனுடைய அந்த சிற்பக்கலைக்கு ஒரு மிக சிறிய சான்றாக விளங்குகிறது இந்த ஆவுடையார் கோயில். பல்லவர் காலத்தில் இந்த செங்கல், சுண்ணாம்பு, மரம், உலோகம் இவற்றால் தான் கோயில்கள்லாம் கட்டப்பட்டிருந்தது. சோழர் காலத்திலே அவைகளெல்லாம் கற்றளியாக, தளி தளி என்றால் கோயில், கல்லாலான தளி கற்றளியாக மாறியது. அதுபோல் பாண்டியர் காலத்திலேயும் இந்த கல்லாலான கோயில்கள் சமைப்பதிலே மிக வல்லுநராக பாண்டியர்கள் இருந்தார்கள். ஆக பல்லவர் காலத்திலே செங்கற்களாக இருந்த கோயில்கள் பல்லவர் காலத்தை விட பின்னால் இருந்த பல்லவர் காலத்திலே கற்றளி மாறிவிட்டது. இப்போ கைலாசநாதர் கோயில்னால் காஞ்சிபுரத்தில் நல்ல கற்சிலைகள் தான், கல்லால் இருந்த கோயில் தான். அதற்கு பின்னால் சோழர்கள் அதை பிரம்மாண்டமாக பெரிய வடிவங்களிலே வடிவெடுத்தார்கள். அதை பின்பற்றி அவருக்கு முன்னேயும் பாண்டியர்கள் கோயில் கட்டினார், பின்னையும் பாண்டியர்கள் சோழர் காலத்து சோழர்கள் பின்னாலேயும் கோயில் கட்டினார்கள் கற்களால்.
நாயன்மார் காலத்தில் மண்ணாலும் சொதையாலும் செய்யப்பட்டிருந்த திருவுருவங்களெல்லாம் சோழர் காலத்தில் கல்களால் அமைக்கப்பட்டன. அதை பின்பற்றி பாண்டியர்களும் அந்த கற் கற்சிலைகளை வடிக்க ஆரம்பித்தார்கள். விமானங்கள் மீது கோபுரங்கள் மீதும் இன்றும் அழகழக காட்சியளிப்பு. இப்போ மதுரை கோயிலை போய் பார்த்தா எவ்வளோ கலை சொட்டுதுங்க, அங்கே கலை சிற்பம் எப்படி இருக்குது, அவ்வளோ சிறந்த ஒரு கலை சிற்பத்திற்கு பெயர் போன ஊராக அது இருக்கிறது. பாண்டியருடைய கலை சிறப்பை பற்றி சொல்கிற பொழுது அந்த வைகை பாய்ந்து வளம் கொழிக்கிற அந்த பாண்டிய நாட்டிலே கட்டடக்கலை, ஓவியக்கலை, சிற்பக்கலை, இசைக்கலை, நடனக்கலை, நாடகக்கலை எல்லாம் செழித்து வழங்கின. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த அந்த பாண்டிய நாட்டிலே மதுரை அம்பதியிலே எல்லா கலைகளும் சேர்ந்தே வளர்ந்தன. அந்த அந்த காலத்திலேயே நகர அமைப்பு, இந்த நகர அமைப்பு என்று சொல்கிற பொழுது கீழடி பற்றி நான் தனியாக ஒரு உரை சொல்ல இருக்கிறேன். இப்போ தமிழகத்திலேயே நகரமைப்புனா பாண்டியருடைய நகரமைப்பு தான் நம்ம கண்ணால் இன்றைக்கி பார்க்க முடியுது. அவ்வளவு திட்டமிட்ட நகரமைப்பு, மொஹஞ்சதாரோ ஹரப்பாவுக்கு சமமான நகரமைப்பு, அரண்மனை அமைப்பு, கோயில் அமைப்பு, மாளிகை அமைப்புலாம் அங்கே கீழடியிலே இல்லை. மற்ற இடங்களிலே நான் சொல்கிறேன். கீழடியிலே நகரமைப்பு தான் பார்க்க முடிகிறது. மற்ற இடங்களிலே அரண்மனை அமைப்பு, கோயில் அமைப்பு, மாளிகை அமைப்பு முதலியவற்றை நன்கு தமிழர்கள் அறிந்திருந்தார் என்பதற்கு சான்றுதான் வைகை ஆற்றங்கரை நாகரிகம். அதனால் இப்போ மீனாட்சி அம்மன் கோயில் எடுத்துக்கொண்டால் அங்கே வந்து கோபுரங்கள், அகன்ற மண்டபங்கள், உயர்ந்த விமானங்கள், நீண்ட அகன்ற திருச்சுற்றுக்கள், அது மாதிரி இந்த திருநாயக்கருடைய மகால், மதுரை புது மண்டபம், அழகர் கோயில், இதெல்லாம் பாண்டியருடைய பின்னால் நாயக்கர்களுடைய கலை சிற்பங்களுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இது என்ன சிறப்புனா, இந்த மலைகளிலும் குன்றுகளிலும் தான் அந்த கற்களை வெட்டி எடுக்க வேண்டியிருந்தது. அவ்வளோ பெரிய பெரிய கற்களை கொண்டு வந்து இந்த மதுரையிலையும் இந்த க ஆவுடையார் கோயில் இடங்களிலும் எப்படி இந்த கற்களை அவர்கள் இடம் விட்டு இடம் பெயர்த்தார்கள், நூறு நூறு அடி நூற்றி எழுபத்தஞ்சு அடி உயரமுள்ள கோபுரங்கள் எப்படி மேலே இந்த கற்களை தூக்கினார்கள், இந்த தூண்களெல்லாம் எப்படி நிறுத்தினார்கள். இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் ஆயிரம் கால் மண்டபம்னா அந்த ஆயிரம் கால் மண்டபத்தையும் ஆயிரம் மண்ட காலையும் தூக்கணும் பாருங்கள் ஒரே நேர்கோட்டில். இப்போ எவ்வளவு சிவில் இன்ஜினியரிங் டெக்னாலஜி இருந்திருக்கணும். தூக்குற பொழுது ஒரு தூண் நூறு தூண் மேலே விழுந்து எல்லா தூணும் கீழே சாஞ்சிரும், சீட்டு கட்டு சாயிற மாதிரி. இப்படி நிலைநிறுத்தி, ஏன்னா எல்லா தூணையும் வச்சு தான் மேலே வெயிட் வைக்க முடியும். மண்டபத்தினுடைய மேற்கூரை மேற்கூரை வச்சு அந்த அந்த அழுத்தத்திலே கூட தூண்கள் நிற்கும். அது வர வரையில் தூண்கள் விழாமல் பார்த்துக்கணும். எவ்வளோ சிரமம் பாருங்கள், எவ்வளோ கலைநுட்பம், எவ்வளோ அறிவு, எவ்வளோ பேராற்றல். அவ்வளோ பெரிய கோபுரங்களுக்கு மேலே கற்களை எப்படி தூக்கினார்கள் மேலே. இவர்களெல்லாம் நம்ம எப்படி பாராட்டுன்னு சொற்களே இல்லைங்க. அவ்வளோ பெரிய சிறந்த மதுரை கோயிலை பார்த்தா நம்மளாம் ம மதி மயங்கிடுவோம். அதுபோல் தான் ஓவியக்கலை. ஓவியக்கலை என்பது சிற்பங்களுக்கு முற்பட்ட கலை. ஏன்னா முதல்ல சிற் ஓவியத்தை வரைஞ்சால் சிற்பத்தையும் செதுக்க ஆரம்பிப்பார். இன்றைக்கி கூட மகாபலிபுரம் போனீங்கன்னா பார்க்கலாம். விநாயகர் சிலை ஒரு நாலு அடிக்கு மூணு அடி அகலத்தில் நாலு அடி ஆறு அடி உயரத்தில் சிலை வேணும்னு கேட்டிங்கன்னா முதல்ல அந்த அளவிலே ஒரு சிறு ஓவியத்தை வரைகிறார்கள் கல்லின் மேலே.
அந்த ஓவியத்தின் அடிப்படையில் தான் சிற்பங்களை செய்கிறார்கள். ஆக சிற்பக்கலைக்கு முற்பட்ட ஓவியக்கலை. அதிலேயும் மீனாட்சி அம்மன் கோயில் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஓவியங்கள். இப்போ ஓவியக்கலையிலையும் சிறந்திருந்திருக்கிறார்கள். மதுரை அடுத்த திருப்பரங்குன்றம் கோயிலில் இருந்த மண்டப சுவர்களில் புராண இதிகாச நிகழ்ச்சிகளை குறிக்கும் ஓவியங்கள், கடவுளை குறிக்கும் ஓவியங்கள் நிறைய தீட்டப்பட்டிருந்ததாக பரிபாடல் சொல்லுது. இன்றைக்கி வந்து எந்த அளவுக்கு ஓவியங்கள்லாம் இருக்குன்னு தெரியல. பரிபாடலே இந்த நிக இந்த காட்சி முழுவதும், ஓவிய காட்சி முழுவதும் பரிபாடல் வடித்து கொடுக்கிறது நமக்கு. அதனால் இந்த பிற்கால பாண்டியர் சிற்பங்கள் இன்று இன்று காணக்கூடல், இன்றைக்கி கிடைக்கல. இன்றைக்கி எங்கேயுமே பிற்கால பாண்டியருடைய சிற்பங்கள் என்னங்கன்னு எங்கேயுமே தெரியல. எல்லாம் ஒருவர் ஒருவர் அடித்து கொண்ட போரினாலே எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டன. பின்னால் வந்த பாண்டியர்களுடைய ஓவியங்கள் மீனாட்சி அம்மன் கோயிலில் அவங்களுக்கு அவருடைய சிற்ப வேலைப்பாடு இன்றைக்கி கிட காண கிடைக்கின்றன. பட் பிற்கால பாண்டியருடைய ஓவியங்கள் சிற்பங்களெல்லாம் இன்று நம்மால் காண முடியவில்லை. அதனால் இந்த சிற்பக்கலை மண்ணாலும் மரத்தாலும் உலோகத்தாலும் கல்லாலும் உருவங்களை அமைக்கிற காலம் போய் சோழர் காலத்திலே, பின்னால் வந்த பாண்டியர் காலத்திலே, நீ ஒரு கோபுரத்தெலாம் போய் பாருங்கள், ஆவுடையார் கோயிலாக இருக்கட்டும், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலாகட்டும், எத்தனை கோ அத்தனை கோபுரம், எத்தனை சுதை சிற்பங்கள், என்ன உருவங்கள், என்ன கதைகள், என்ன கண்ணு மூக்கு வாய், என்ன பாவங்கள், இவ்வளவு அழகான சிற்பங்களோடு அந்த கோயிலெல்லாம் திகழ்கின்றன. அந்த அந்த சிற்பக்கலையிலே மிக சிறந்து வாங்கினார் விளங்கினார் என்பதற்கு ஒரு மீனாட்சி அம்மன் கோயில் ஒன்று போதும், ஆவுடையார் கோயில் ஒன்று போதும். ஏன்னா கற்களிலே உருவங்களை அமைத்து என்பது மிக அரிய கலை. அது எவ்வளோ பொறுமை தேவை, எவ்வளோ திறன் தேவை அதுக்கு. ஒரு ஒரு தூணிலேயும் தாமரப்பூ அழகிய உருவங்கள் முதலில் செதுக்கப்பட்டிருக்கிறத பார்க்குறோம். ஒரு ஒரு கோயிலையும் தூணோடு இணைந்தார் போல பலடி உயரம் உள்ள உருவங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதுவும் சிற்ப வேலைப்பாடு அப்படி கண்ணுக்கு விருந்து ஊட்டுற மாதிரி இருக்குது. மதுரை ஆயிரங்கால் மண்டபத்தில் உள்ள குறவன் குரத்தி, இது ஒன்றை பார்க்கணுங்க எல்லாரும். மதுரை ஆயிரங்கால் மண்டபத்தில் உள்ள குறவன் குரத்தி சிற்பம் மிக நுண்ணிய வேலைப்பாடு கொண்டது. குறவனது உடற்கட்டு மிக கம்பீரமாக இருக்கும், மார்பு அகன்று இருக்கும். அவன் அணிந்துள்ள அணிகள் இருக்கு பாருங்க, அது பல விதமான அணிகள். அவனுடைய உடல் அமைப்பும் முகத்தோற்றமும் அவனது உடல் அழகை அப்படியே படம் பிடிச்சி காட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே போகும் குரத்தி. குரத்தினுடைய சிற்பம் ரொம்ப நம்ம ஊன்றி கவனிக்க வேண்டியது. அவளுடைய நான்கு குழந்தைகள் பெற்றவள். அவள் என்ன பண்ணுறா, ஒரு குழந்தை அவள் கையை பிடித்து நிற்குது, மற்றொன்று அவள் முதுகின் மீது இருக்கிறது, வேறொரு குழந்தை கூடையில் இருக்கிறது, நான்காம் குழந்தை அவளது மார்பில் கட்டப்பட்டுள்ள துணியில் படுத்திருக்கிறது. குழந்தை இருக்கும் கூட மிக நுண்ணிய வேலைப்பாடு காட்சியளிக்குது. இத்தகைய தூண் சிற்பங்களை அன்றி தனி உருவ சிற்பங்கள் பல பாண்டி நாட்டு கோயில்களில் இருக்கின்றன. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் உள்ள ரதியின் சிலை, பிச்சாடனர் சிலை முதலியன கண்டு களிக்க வேண்டிய சிற்பங்களை உள்ளார். ஒவ்வொரு சிற்பத்திலும் ஆடை அணிகள் தெளிவாக காட்டப்பட்டிருக்கு. சிற்ப வேலையுடைய நுட்பத்தை பார்க்கணுன்னா நீங்கள் மீனாட்சி அம்மன் கோயிலில் இரண்டு மூன்று நாள் செலவிடணும்.
இவற்றை அமைத்த பெருமக்களுடைய கலைத்திறன், கலை ஆர்வம், அடாடாடா, இதை ஆதரித்த மன்னர்களுடைய பாங்கு என்றெல்லாம் வியக்க வேண்டியிருக்கிறது. அதுபோல தான் இசைக்கலை. பாண்டிய நாட்டு கோயில்களிலே சைவ திருமுறைகளும் திருவாய்மொழியும் இசைவாணர்களால் பாடப்பட்டதாக பல வரலாறு நமக்கு கிடைச்சிருக்கு. பல கல்வெட்டுகள் இதை உறுதிப்படுத்துகின்றன. பாணபத்திர பாண்டியன் அப்படிங்கிற ஒரு பாண்டியனுடைய அவைக்களத்தில் இசையரசனாக விளங்கினான் அந்த பாண்டியன். அவன் மனைவி பாண்டிமாதேவியருக்கு இசைப்பயிற்சி அளித்து வந்தாள். ஈழத்து பாடினி ஒருத்திக்கும் மதுரை பாடினியாகிய பாணபத்திரன் மனைவிக்கும் இசை வாதம் நடைபெற்று, இசையுடைய வாதம், எந்த இசை, அதனுடைய சுரம் என்ன, இதை பற்றி ஒரு பெரிய வாதம். அதில் இந்த மதுரை பாடினியே வெற்றி பெற்றால்னு இந்த கல்வெட்டு சொல்லுது. விவரங்கள் திருவிளையாடற் புராணத்தில் விளக்கமாக தரப்பட்டிருக்கிறது. கிபி பதினாறாம் நூற்றாண்டில் பாண்டிய நாட்டினுடைய இசைக்கலை எந்த அளவு வளர்ச்சி பெற்றது என்பதை அக்காலத்தில் வாழ்ந்த பரஞ்சோதி முனிவர் பாடல்களாக மிக அழகாக சொல்லியிருக்கார். பாண்டிய காலத்தினுடைய இசைக்கலையை புரிந்து கொள்ள வேண்டுமேனால் பரஞ்சோதி முனிவருடைய அந்த திருவிளையாடற் புராணத்தை பார்க்க வேண்டும். அதுபோல்தான் நடனக்கலை. ஒவ்வொரு சிவன் கோயிலும் நடராசருடைய பாருங்க, இப்போ வந்து ம சிதம்பரத்தில் மட்டும்தான் நடராஜர் நடனம் ஆடுறார். ஆனால் நடராஜர் சிலை இல்லாத சிவன் கோயில் இருக்குங்களா? எந்த சிவன் கோயிலாக இருந்தாலும் தெற்கு நோக்கி ஒரு விக்கிரகம் வைக்கப்பட்டிருக்கும் நடராஜர் சிலை. ஏனென்றால் அந்த நடனக்கலையை போற்றுகிற பாங்கு எல்லா சிவாலயத்திலும் இருந்திருக்கிறது. அது வந்து பெரும்பாலான கோயில்களில் சிவபெருமானாடி நடன கலை வகைகளை எல்லாம் சிற்பமாக செதுக்கியிருப்பார்கள். சிதம்பரம் கோயில் கூட நீங்கள் பார்க்கலாம். இப்படி சித மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலையும் இந்த சிற்பக்கலை, நடனக்கலை சிற்பங்களாக வடிக்கப்பட்டிருக்கின்றன. அதனால் இந்த நடன மகளிர் அன்பு காலம் வரையிலே, வெள்ளையர் காலம் வரையிலே எல்லா கோயில்களும் நடனமாடிக்கொண்டே இருந்தார்கள். நடனக்கலை இப்படி வளர்த்தார்கள். பின்னாலே வந்து அதை கொச்சைப்படுத்தியதாலே அதை தடை செய்ய வேண்டிய அவசியம் வந்ததால் வெள்ளை அரசு தடை செய்து விட்டது, தேவதாசி என்கிற முறையை ஒழிப்பதற்காக. ஆனால் அவர்கள் உருவாக்கப்பட்டது சோழர் காலத்திலே, ராஜா சோழன் காலத்திலெல்லாம் மதிக்கத்தக்க மகளிராக, தேவ மகளிராக கருதப்பட்டார்கள். தேவ தாசிங்கிற சொல்லி அப்பொழுது இல்லை. அது பிற்காலத்திலே தமிழை தாய்மொழியாக கொள்ளாத மன்னர்கள் ஆண்ட பொழுது வந்த கொடுவினை அது. அதுபோல் நாடகக்கலை, சமய தொடர்பான நாடகங்களை முதலில் நடிக்கப்பட்டன. பிற்காலத்து ராமாயணம், ஹரிச்சந்திரன், அல்லி, பவளக்கொடி, மதுரை வீரன் போன்ற நாடகங்கள் நடிக்கப்பட்டன. அதுக்கப்புறம் இந்த குற்றால குறவஞ்சி நாடகம், நாட்டிய நாடகங்கள், அது வந்து பாண்டி நாட்டுடைய ஒரு செல்வ கொடை தான் அந்த குற்றால குறவஞ்சி. அதை நாட்டிய நாடகமாக பல கோயில்களிலே அரங்கேற்றம் செய்து ஆடியிருக்கிறார்கள். அது வந்து ரொம்ப அருமையான ஒரு சிற்ப குற்றால குறவஞ்சி, படிக்க வேண்டும், படிப்பதற்கே மிக தேன் சோற்ற ஒரு குறவஞ்சி அது. அது நாடகம் நடித்து அப்படிங்கிற ஒரு நாட்டிய நாடகமாக ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த கலையை நடித்து நாடகம் நடிக்கணும் இன்றும் இருக்கிறார். அதுதான் சிறப்பு. அதில் அதுபோல் மருத்துவக்கலை, மேற்கு மலை தொடரில் உள்ள பொதிகை மலை, அது பாண்டி நாட்டிற்கு சிறப்புடைய ஒரு மலை பொதிகை மலை. அந்த மலையோட அடிவாரத்திலே போய் நான் பத்து நாள் தங்கியிருக்கிறேன். அந்த காற்றை மிக சுவா நோயை போக்கக்கூடியது, குளுமை உடையது, தெய்வீகத்தன்மை கொடுக்கும். அகத்தியர் மலையெல்லாம் அந்த பொதிகை மலையில் தான் இருக்குது. அகத்தியர் அருவியில் போய் நான் குளித்தேன், அவ்வளோ ஒரு அருமை. மூலிகைகள் மூலமாக ஓடி வருகிற அந்த ஆறு குற்றாலமும் ப பாண்டி நாட்டில் தான் இருக்கிறது. எல்லாம் அந்த பொதிகை மலையை சுற்றி தான் அவ்வளவும் இருக்குது. அதில் பல அரிய மூலிகைகள் இருக்கின்றன. அந்த மூலிகைகளை வைத்து பல சித்தர்கள் பல மருத்துவங்களை செய்து மக்களுடைய நோய் பிணியை போக்கியிருக்கிறார்கள். அந்த மருந்து செடி, அவ்வளோ மருந்து செடி கிடைக்குது அந்த பொதிகை மலையில். வேர்கள், அப்படி இலைகள், காய், கனி, சமூலம் அத்தனையும் மருந்தாக பயன்பட்டிருக்கிறது. அதனால் இந்த சித்த மருத்துவம் மிக சிறந்தோங்கி இருந்து இருக்கிறது இந்த மேற்கு தொடர்ச்சி மலையிலே, அந்த பொதிகை மலையிலே. அது வந்து ஒரு மேல்நாட்டு மருத்துவரும் ஒப்புக்கொள்கிறார்கள். அதான் சிறப்பு. இல்லை, பொதிகை மலையினுடைய சித்த வைத்தியத்துடைய சில மருந்துகள் எல்லாம் மேலை நாட்டு மருத்துவர்களும் வந்து மருந்து வாங்கி உண்கிறார்கள். நான் கண்ணால் நான் பார்த்திருக்கிறேன். ஆக இப்படி இந்த வைகை ஆறு இந்த மதுரை மாநகரை மட்டுமல்ல, பாண்டி நாடு முழுமைக்கும் வளம் சேர்த்து கலை, இலக்கியம், பண்பாடு அத்தனையும் வளர்த்த ஒரு மாபெரும் ஒரு இறை கொடையாக இந்த வைகை ஆறும் வைகை ஆற்று கரையில் இருக்கிற மதுரை நகரும், மதுரை நகரை சூழ்ந்திருக்கிற அத்தனை பாண்டிய நாட்டு மரப்ப பரப்பளவும் தமிழகத்தினுடைய ஒரு கொடையாக இருக்குன்னு சொல்லி இந்த வைகை ஆற்றங்கரை நாகரிகத்தை இதோடு நான் நிறைவு செய்கிறேன். வணக்கம்.